ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி பட்டாணி பருப்பு வச்சு ஒரு வடகறி செய்யலாம். பட்டாணி பருப்பில் வடகறியா அப்படின்னு யோசிக்காதீங்க, இதுலேயும் வந்து செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூப்பராக செய்து காட்டுறேன் பாருங்கள். பட்டாணி பருப்புன்றது இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரேஷன் துவரம் பருப்பு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இதில் வந்து டீ கடைகளில் வடை வந்து இதில் தான் போடுவாங்க. நான் டெமோக்காக உங்களுக்கு இந்த பருப்பை காட்டுறேன். கிணத்துல போட்டு நான் நைட் இது வந்து ஆனால் ஊறுறதுக்கு லேட் ஆகும். கடலப்பருப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹவரில் ஊறிடும். ஆனால் பட்டாணி பருப்பு பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், நாளைக்கு காலையில் வடகறி செய்கிறதுனா நைட்டே வந்து ஊற வச்சுருவேன். அந்த மாதிரி ஊற வச்சுட்டா சும்மா ஒரு 100 பருப்பு ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஊறின பிறகு எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் கிட்ட ஆகுங்க ஊற. நம்ம வந்து நைட்டில் ஊற வச்சிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நான் ஊறின பிறகு ஒரு எட்டு கழுவிக்கிறேன். லைட்டாக வந்து அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. நைட்டே கழுவுனேன், ஊறின பிறகு சத்துலாம் போய்டும்லாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் டஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து இதை நான் கழுவிட்டு எப்படி வந்து செய்யலான்னு சொல்லி சொல்கிறேன். நல்லா கழுவிட்டு வந்துட்டேங்க. நல்லா சுத்தமாக வந்து தண்ணியே ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு வடியில் வடிகட்டிட்டு கூட போடுங்க. நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிக்கிட்டே வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நல்லா எல்லாம் பருப்பையும் தண்ணி நல்லா வடிகட்டிட்டு போட்டுடலாம். பாருங்கள், பட்டாணி பருப்பு. இப்போ வந்து இதை வந்து ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி அரைக்கணும்னு காட்டுறேன் பதத்தில். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இட்லி சட்டியில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி சூடு ஏறட்டும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. நல்லா இந்த பதத்தில் அரைச்சிட்டுங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் 1 2 பருப்பு இருக்குது, பரவாயில்ல, இருந்தால் பரவாயில்ல. பாருங்க, கொஞ்சம் வந்து நம்ம வந்து வடைக்கு அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. எல்லாருமே கடலப்பருப்பில் தான் செய்வாங்க, பட்டாணி பருப்பில் செய்ய மாட்டாங்க. நான் உங்களுக்கு அதுலேயும் செய்யலான்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ வந்து தண்ணி காஞ்சிருச்சு. ஒரு இட்லி தட்டு வச்சுப்போம். உங்களுக்கு இன்னொரு டிப்ஸு சொல்கிறேங்க. நீங்கள் இட்லி அவிக்கிறதா இருந்தால் அடி தட்டில் வந்து இட்லி வச்சுட்டு இந்த உங்களுக்கு எவ்வளோ மாவு இருக்கோ அந்த வச்சுட்டு மீதி இட்லியை வச்சுக்கலாம். ஒரே டைமில் 2 வேளை ஆகும். அதே மாதிரி சில வீட்டில் வந்து தோசை ஒருத்தருக்கு பிடிக்கும், இட்லி ஒருத்தருக்கு பிடிக்கும். தோசையை தனியாக நம்ம சுட்டுட்டு இட்லியும் பருப்பும் இதில் வந்து அவிச்சிடலாம். ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கு வேலை செய்யறதுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் வந்துச்சு 100 கிராமு. இது வேகட்டும்.
அப்படியே மூடிடலாம். மூடிட்டு கரெக்டாக வந்து 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். அடுத்து வடகறிக்கு தேவையான ஐட்டம்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரே ஒரு, ஏன்னா வந்து 100 கிராம் பருப்பு தான், ஒரு வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சமாக வந்து புதினா, இவ்வளோதாங்க. இதுக்கு ரொம்ப ஸ்பைசி அதிகமாக இருக்காது. நான் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் வந்து ஒன்று ஒன்று தான் எடுத்திருக்கேன். ரொம்ப இல்லாமல் கூட நீங்கள் செய்யலாம், அது ஒரு ஸ்டைல் சூப்பராக இருக்கும். இப்போ திறந்து பார்த்துடலாம் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை எடுத்து இறக்கிடலாம், ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். அதே ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கரில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம். ஒரு 3 டீஸ்பூன் அளவு போதுங்க. எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கலாம். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் ஒன்று ஒன்று எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அது போட்டுக்குங்க. சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பொரியட்டும். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் அதுலேயே. தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. சில பேர் கேட்குறாங்கங்க கமெண்டில், கடாய் சரியில்லை, குக்கர் பழசாக இருக்குது, ஸ்டவ்வா சரியில்லை இப்படிலாம் சொல்கிறாங்க. நம்ம வந்து செய்கிறது வீட்டு சமையல். வீட்டில் வந்து எல்லாருமே புதுசாக வச்சு செய்ய முடியாது. வீட்டில் இருக்கிற பாத்திரத்தில் தான் செய்ய முடியும். யூடியூப்பில் வந்து எல்லாம் புதுசாக காட்டுறாங்கன்றதுனால எல்லாருமே வந்து புதுசாக காட்டணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் நம்ம என்ன பாத்திரம் வச்சுருக்கோமோ அதில் தான் செஞ்சு. தக்காளி போட்டுக்குங்க. இது சில பேர் கேட்குறாங்க. அப்புறம் நான் வந்து நான்ஸ்டிக் கடாயில் வந்து சமைக்கலை. கடாய் வந்து அலுமினியம் கடாய் தான், ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். அது வந்து நல்லாயிருக்கும், எனக்கு அடி பிடிக்காமல் வரும். அதனால் அதில் நான் சமைக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி திருப்பி விட்ருங்க. பாருங்கள், இட்லி மாதிரி இருக்குது. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அப்படி லைட்டாக அப்படி திறந்து விட்டிங்கன்னா ஆறும். அப்புறம் நம்ம வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். ஆறின பிறகு அதுக்குள்ளே வெங்காய தக்காளி வதங்கட்டும். இது வந்து நல்லா நொறுக்கி விட்டுப்போம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்படியேவும் போடலாம், உருண்டை உருண்டையாக இருக்கும். நான் வந்து நல்லா வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்கள். இதிலே வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்ருவோம். ரொம்ப வந்து கூழாக வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அடுத்து குழம்பு மிளகாத்தூள் தாங்க. நம்ம வந்து காரக்குழம்பு மீன் குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அது வீட்டிலேயே அரைச்ச தூள். நான் அதை வந்து பயன்படுத்துவேன். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே கலர்ஃபுல்லாக இருக்கும்ன்றதுக்கு ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் நான் வந்து வடகறி வந்து கலர்ஃபுல்லாக காட்டும், அதுக்காக நான் போடுறேன். ரெட் சில்லியும் தனியாத்தூள் இருந்துச்சுனாலும் போட்டுங்க. எல்லார் வீட்லேயும் குழம்பு மிளகாத்தூள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதை வச்சு நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லி சொல்கிறேன். இப்போ இதில் வந்து இந்த மிளகாத்தூளை போட்டுடலாம். 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்து இந்த ஜார் பருப்பு அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி அந்த தண்ணியை ஊற்றிடலாம். இதுலேயே நல்லா கலக்கி விட்டுடலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக தாங்க செய்து காட்டுறேன். உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியாக இருந்ததுன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கூட சேர்த்துக்குங்க. அளவுகளை வந்து டபுள் பங்காக மாற்றிக்கோங்க. 2 பேர் செய்கிற அளவுக்கு நான் செய்கிறேங்க. 4 பேர் செய்கிறதா இருந்தால், 4 பேர் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் வந்து டபுளாக மாற்றிக்கோங்க அளவுகளை. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கோங்க. பருப்பை வந்து ஜாரில் போட்டேன். இதை வந்து நம்ம வந்து ஒரு திருவு திருவிடலாம். ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குங்க. இப்போ கொதி வந்துருச்சு. நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இதில் எடுத்து இதை கொட்டிப்போம். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுங்க. நான் 1 டீஸ்பூன் அளவு போடுறேன். அடுத்து ஒரு 1/4 லிட்டர் இருக்கும் தண்ணி, இதை ஊற்றிடலாம். ரொம்ப கட்டியாக வேணும்னா கட்டியாக வச்சுக்கோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும் இட்லி தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். அதை நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி போட்டு. நிறைய விசில்லாம் விடக்கூடாதுங்க, ஒரே விசில் தான். ஏன்னா எல்லாமே வெந்தது தான். வெங்காயம் தக்காளி மட்டும்தான் வதக்கியிருக்கோம், ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து வெந்தது தான். அதனால் ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு விசில் வந்தோடனே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். விசில் வரப்போகுதுங்க.
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஏர் போன பிறகு திறந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. ஏர் போயிடுச்சா பார்ப்போம். ஏர் போயிடுச்சுங்க. அவ்வளோதான், சூப்பராக வந்திருக்கு. இட்லி தோசைக்கு சூப்பரான சைடிஷ்ஷு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அளவு வந்து கரெக்டாக இருக்குது. தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை பொங்கல் மூணுத்துக்குமே வந்து இந்த டிஷ்ஷு சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பரான இட்லியும் வடைக்கறியும் கொதிக்குதுங்க. பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே வந்து ஹோட்டலில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்குது. ஹோட்டலில் கடலப்பருப்பு விலை ஜாஸ்தின்ட்டு அது போட மாட்டாங்க, பட்டாணி பருப்பில் போடுவாங்க. சீக்ரெட் அதுதான். அவ்வளோதாங்க. நான் இப்போ சாப்பிட்டதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.